வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணம், நகை இதை எல்லாத்தையும் வச்சு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு இடம் வாங்கினோம். அந்த இடத்த எவ்வளோக்கு வாங்கினோம், இப்போ எவ்வளோக்கு போகுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே மாதிரியே நீங்களுமே அழகாக நம்ம நகையை வச்சுருந்தா நமக்கு அதில் வந்து அந்தளவுக்கு நமக்கு அது அப்படியே நகையாகவே தான் இருக்கும். இப்போ அதுவே இடமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நகையை வாங்கி வச்சோம்னா அது 1 ரூபா 2 ரூபா அப்படியே தான் ஏறும். மிஞ்சி பிஞ்சி போனால் ஒரு 2000 ரூபா 3000 ரூபா தாங்க ஏறும் பவுனுக்கு. அதே நம்மக்கிட்ட நகை நிறைய இருக்கும்போது நம்ம அந்த நகையை அடகு வச்சு நிலத்துல போட்டோம்னா நமக்கு அதை விட லாபம் அதிகமாக ஒரு 3 மடங்கு 4 மடங்கு அதிகமான லாபம் நமக்கு கிடைக்குங்க. 4-5 வருஷத்துலேயே நம்ம போட்ட ஒரு பங்கை நம்ம 3 பங்காக வந்து நம்ம அந்த பணத்தை திருப்பி எடுத்துடலாம். இது உண்மையிலே ஒர்க் அவுட் ஆகும். இப்போ வந்து நம்ம நகையை வந்து அடகு வச்சோன்னா அடகு வச்சு அந்த பணத்தை நிறைய பேர் வட்டிக்கெலாம் விடுறாங்க. அதை நம்மளால் திருப்ப முடியாதுங்க. ஒருவேளை கடன் கொடுத்தாலுமே நம்ம அதால் திருப்பி வந்து வாங்க முடியாது. இப்போ அந்த அளவுக்கு காலம் வந்து மாறி போயிருச்சு. அதனால நம்மக்கிட்ட இருக்கிற நகைங்களை பத்திரமா நம்ம லாக்கரில் பூட்டி வைக்கிறதுக்கு பதிலாக அதான் மண்ணில் போடு இல்லை பொண்ணில் போடுன்னு சொல்லுவாங்க. நம்ம மண்ணில் உள்ள காசை அழகாக இவ்வளோ இந்த அளவுக்கு பல மடங்கு வந்து பெருக்க முடியுமானா இது வந்து உண்மை தான். நாங்கள் வந்து ஒரு அனுபவத்தில் தான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன். இப்போ நகை வந்து பேங்க்லேயே நம்ம வச்சுருந்தா அது வந்து யூஸே கிடையாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விலையேறும். அது ஏறுறதுக்கு பதிலாக இப்போ அந்த நகையோ நம்ம பேங்கில் அடகு வச்சு அந்த பணத்தை ஒரு நிலம் வாங்குகிறோம். இப்போ வந்து ஒரு 3 லட்சம் 4 லட்சத்துக்கு ஒரு இடம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு காலப்போக்கில் 4 லட்சத்துலேருந்து 5 லட்சத்துக்கு வாங்கின இடம் 10 லட்சத்துலேருந்து 15 லட்சமாக நமக்கு 2-3 மடங்காக மாறிடுங்க. அந்த காசு நமக்கு எப்படியெல்லாம் உதவுங்கிறத பின்னாடி வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எங்களோட சொந்த இடத்துக்கு கூப்பிட்டு போய் எங்கள் நிலத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்களோட சொந்த இடம் ஒன்று இருக்குது அந்த வயக்காட்டுக்குள்ளே, அங்கே தான் நம்ம போகிறோம். நம்ம இப்போ போய் எங்கள் இடம் எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி இந்த இடத்த வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். Welcome to Dharun Sunthar family. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் நாங்கள் இருக்கிற எங்கள் வீடே கொஞ்சம் காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப காட்டுக்குள்ளே இருக்கும்.
இப்போ நம்ம இடத்த தான் பார்க்க போகிறோம். வாங்க, என் கூட இப்போ வந்து சுந்தர் வந்திருக்கான். அத்துவான காட்டுக்குள்ளே எங்கள் இடம் எப்படி இருக்குது தெரியுமா? இங்கே நேரத்தில் முள்ளு கிள்ளு எல்லாம் வளர்ந்து போயிருக்குங்க. வேலி நான் அந்த அப்படி கூடி போவேன், மாற்றி வந்துட்டேன். ஐயோ பிள்ளை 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 முள்ளுக்குள்ளே இருக்கு பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வரேன்னு. இதுக்குள்ளே போய் நான் வீடு கட்டி நான் எப்படி குடியிருக்கிறது? சரி, இந்த இடத்த எப்படி வாங்கணும்? நாங்கள் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு எப்படி வாங்கணும்னு இங்கே பாருங்கள் எப்படி கிடக்குன்னு. இப்போ தாங்க ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஜேசிபி வச்சு பூரா க்ளீன் பண்ணாங்க. ஆனால் மறுபடியும் இப்படி ஆயிடுச்சு. அங்கே நம்ம வீடு மாதிரி தான் ஒரே ஒரு வீடு பக்கத்தில் இருக்கும் காட்டுக்குள்ளே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூரா ரயிலடி. ரயிலடியை காட்டுறேன் பார்க்குறீங்களா? பாருங்கள் ரயிலடி, ரயில்வே ட்ராக்கு. இது ஓரத்தில் வீடு கட்டுனா இவங்களை வச்சுக்கிட்டு நான் சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு நான் எப்படி இருக்கிறது? அங்கே பாருங்கள் வீடுங்கள்லாம் எங்கே இருக்குன்னு. பூரா சீமக்கர் வேலை இருக்குது. இந்தா அந்த பில்டிங் பார்த்திங்கன்னா குப்பை போடுற இடம். இது நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கிக்கலாம். நாங்கள் வாங்கியால் 4.5 லட்சங்க. இப்போ ஒரு 7 லட்சத்துக்கு போகுது. வாங்கி 5 வருஷம் ஆகுது. இது வந்து ஒரு முதலீடு மாதிரி போட்டு வியாபாரம் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இங்கே பாருங்க, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு. இங்க பாருங்க ரயிலடி, ரயில்வே ட்ராக் தெரியுதா? இப்போ வந்து 6:30 ட்ரெயின் வரும். இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம இங்கே போய் வீடு கட்ட முடியுமா? எங்கள் இடம் இந்த இதுதாங்க. அந்த அந்த செட்டு இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி உள்ள இடம் இந்த இடம். இவ்வளோ தூரம் வந்து நம்ம வீடு என்னைக்கு கட்டுறது? அதனால் இங்கே விற்றுட்டு நம்ம அங்கிட்டு வேணால் கட்டிக்கலாம். சரி, நாங்கள் இந்த இடத்த எப்படி வாங்கினோன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த இடம் எப்படி வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வாங்கும்போது இந்த இடம் அந்த பத்திரப்பதிவு எல்லாம் சேர்ந்து ஒரு 4.5 லட்ச ரூபா வந்துருச்சுங்க. இப்போ ஒரு 7 லட்ச ரூபாய்க்கு போகுது. அந்த 4.5 லட்சத்தை நாங்கள் எப்படி பெரட்டணும்னு பார்த்தீங்கன்னா, என் நகையெல்லாம் சேர்த்து அடகு வச்சு அது ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு என் நகையெல்லாம் அடகு வச்சோம். நாங்கள் இருக்கிறோம்ல அந்த வீட்டை வந்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சோம். 3 எங்கள் மாமியார் கொஞ்சம் கொடுத்தாங்க, ஒரு 1.5 லட்சமோ 1 லட்சமோ கொடுத்தாங்க. அப்போ அது இல்லாமல் வெளியில் 1 லட்ச ரூபா வாங்கினோம். மொத்தம் 4.5 லட்ச ரூபா வந்துச்சுங்க. இது நாங்கள் வாங்கி இவ்வளோத்தையும் கட்டி முடிக்கவே இந்த 5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போது அந்த இடத்தோட மதிப்பு 7 லட்சம் போகுது. இது மாதிரி நம்ம ஒரு இடம் வாங்கி சேல்ஸ் பண்ணி விற்கலாம். இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். நம்ம வந்து வீடு கட்டிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரியல் எஸ்டேட் மாதிரி தான். நம்ம ஒரு இடம் வாங்குகிறோம், அந்த இடத்த நம்ம லாபத்துக்கு விற்கிறோம். இது வந்து ஒரு ஒரு நாள் நம்ம பிள்ளைய படிப்புக்கோ, இல்லை பெண்களுக்கு பொம்பளை பிள்ளைய வச்சுருந்தீங்கன்னா ஒரு கல்யாண செலவுக்கோ, இல்லை அந்த பிள்ளைகளோட படிப்புக்கோ நமக்கு வந்து ஆகும். இப்போ வந்து ரொம்ப பணத்தை வந்து என்ன செய்யலாம், எதில் வந்து முதலீடு பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்க வந்து இந்த மாதிரி தொழில் வந்து நீங்கள் முயற்சி செய்யலாங்க. இப்போ நம்ம கையில் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கிராமத்துக்குள்ளே இடம் வாங்கணும். இதில் உள்ள டெக்னிக்கே அதுதான். நீங்கள் ரொம்ப டவுனில் இடம் வாங்கக்கூடாது, கிராமத்தில் குறைஞ்ச விலைக்கு இடம் விற்கும். வயலோ இடமோ குறைஞ்ச விலைக்கு வாங்கி போட்டிங்கன்னா அது வந்து ஒரு 4-5 வருஷம் கழித்து பிற்காலத்தில் நம்ம வாங்கின விலையை விட டபுள் மடங்காக போகுங்க. அதை விட ட்ரிபிள் மடங்காக கூட போகும். சதுரடி வந்து 200 ரூவா 300 ரூவாய்க்கு விற்ற இடம் இப்போ வந்து 500 ரூவாய்க்கு மேலே போயிருச்சு. நாங்கள் வாங்கையில் 300 ரூவா என்னமோ சம்திங் வாங்கினோம். இப்போ வந்து சதுரடி பார்த்திங்கன்னா 500 ரூவாய்க்கு மேலே போகுது. 500 ரூவா 700 ரூவா. இப்போ நம்ம வீடு இருக்குது பார்த்தீங்களா காட்டுக்குள்ளே, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சதுரடி 1000 ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. இந்த மாதிரி இடமே கிடைக்க மாட்டேங்குது, டிமாண்ட் ஆயிடுச்சு. எல்லாம் வீடு கட்டுறாங்களோ இல்லையோ வாங்கி வாங்கி போட்டு வச்சிட்றாங்க. இப்போ நான் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி வீடு இருக்கா? இல்லை. ஏன் இல்லைன்னா எல்லாரும் இதில் வந்து முதலீடு வந்து பண்ணுறாங்க. இடத்த வாங்கி போட்டு இடத்த வந்து வாங்கி போட்டுடுறாங்க. வாங்கி போட்டுட்டு அதை வந்து ஒரு 4-5 வருஷம் கழிச்சு பொம்பளை பிள்ளை இருந்தால் அதை கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த டயத்தில் அதை விற்றுட்டு அப்படியே நகையாவோ இல்லை பசங்கன்னா அவங்க படிப்பு செலவுக்கோ அவங்க ஒரு தலையெடுக்கும்போது அவங்க வீடு கட்டுறதுக்கோ விற்கலாம். இல்லை இந்த மாதிரி வேண்டாம், நமக்கு வந்து இது ஒரு ரியல் எஸ்டேட்டுனாலே எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்குவாங்க. ஒரு 4-5 இடம் வாங்கி கம்மியான விலைக்கு இப்போ ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு இடத்த வாங்கி வாங்கி ஒரு 4 இடத்த போட்டுடுறாங்க. அது வந்து ஒரு 4 வருஷமோ ஒரு 3 வருஷமோ கழித்து அதை ட்ரிபிள் மடங்காக விற்கையில அவங்களுக்கு எவ்வளோ லாபம் பார்த்தீங்களா? இந்த மாதிரியும் நம்ம வந்து இடத்துல போடலாம். இப்போ வந்து என் நகையை 1.5 லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சு ஒரு 7 பவுன் நகை நாங்கள் அடகு வச்சோம். அடகு வச்சு தான் அந்த இடத்த வாங்கினோம். நான் இன்னும் அந்த நகையை திருப்பலை. நகையை திருப்பி நம்ம கழுத்தில் போட்டுக்கிட்டு தெரிய போகிறோமா சொல்லுங்கள்? இப்போ வந்து அதை ஒரு முதலீடு மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். முதலீடு மாதிரி இப்போ நான் வந்து இனிமே நம்ம ஏதாவது இப்போ இந்த இடத்த நான் விற்க போகிறதுனால இதுலேயே நாங்கள் வீடு கட்ட போகிறதில்ல. இப்போ நான் விற்க போகிறதுனால இதை விற்றுட்டு பக்கத்தில் அங்கே வேற எங்கேயாவது விலை கம்மியாக இருந்தால் அதை வாங்கிக்கலாம் இந்த அளவு இடத்துக்கே. இப்போ இது ஒரு 1200 சதுரடி. இதை நம்ம அந்த பக்கம் வாங்குறம்போது வாங்கிக்கிட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா நம்ம அதை நகையை திருப்பி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு நகை கைக்கு வந்துருச்சு. இடத்து பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் ஒரு 6:30 மணி ஆயிடுச்சுன்னா ட்ரெயின் அழகாக போகுங்க. இந்த அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு நிறைய இருக்கும். இந்த ட்ரெயின் போகிறதுக்கு அதுக்கும் அப்படியே சூப்பராக இருக்கும் கிளைமேட்லாம். மண்ணில் காசை போடணும், இல்லைன்னா பொண்ணில் காசை போடணும். பொண்ணில் எப்படி காசு போடலான்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன் இங்கே வா.
மண்ணில் காசு போடுறது இப்படி தாங்க, வாங்கி வாங்கி போட்டுறணும். அது நம்ம வீடு கட்டினாலும் சரி, இல்லை நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் அது. பிற்காலத்தில் நமக்கு அது உதவுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Dharun Sunthar family மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.